Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சென்னை சென்ட்ரல் to சூப்பரான சுற்றுலாத்தலமான ஏலகிரி தான். இங்கேருந்து 235 கிலோமீட்டர்ஸ். இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள். நம்ம என்ன ட்ரெயினில் போகிறோம், எப்படி ஏலகிரி போகிறோன்றது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காட்டுக்கு போகிறோம், காட்டுக்கு போகிறோம், சுற்றி பார்க்க போகிறோம். இங்கே ஜோலார்பேட்டை போகிறதுக்கு உங்களுக்கு மார்னிங் பார்த்தீங்கன்னா இந்த 6 o'clock கோவையும் இருக்குது. 7:40க்கு உங்களுக்கு பிருந்தாவன் எக்ஸ்பிரஸும் இருக்குது. ரெண்டுமே நீங்கள் ஜோலார்பேட்டை போட்டு அங்கேருந்து போகலாம். நான் இன்னைக்கு போக போகிறது கோவை சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் தாங்க. 12675. இப்போ வாங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே உங்களுக்கு Kovai intercity super fast express பார்த்தீங்கன்னா சீட் ரிசர்வேஷனும் உங்களுக்கு கிட்டத்தட்ட 10 பெட்டி இருக்குது. அது இல்லாமல் சிசியும் இங்கே அவைலபிளாக இருக்குது. அது இல்லாமல் கேன்டீன் உங்களுக்கு உள்ளேயே இருக்கும். ஏன்னா இது கோவை எக்ஸ்பிரஸ்ஸு. கிட்டத்தட்ட மதியானம் 2 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு வந்துட்டு போயிட்டே இருக்கும். அதனால் செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். பட் நம்ம ட்ராவலிங் பார்த்தீங்கன்னா 3 ஹவர்ஸ் தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 o'clock கரெக்டாக மைசூர் முழுக்க முழுக்க ஏசி வண்டி ஒன்று இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்மளோட கோச் வந்துருச்சு, வாங்க பார்க்கலாம். இந்த கோவை எக்ஸ்பிரஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் சீட் ரிசர்வேஷன் தான். என்னுடைய கோச் D8. இப்போ நான் வந்து என்னுடைய சீட்டில் செட்டில் ஆகிட்டேங்க. டைம் 6:10. நம்ம ஜேர்னியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. புரட்சி தலைவர் டாக்டர் ராமச்சந்திரன் மத்திய ரயில் நிலையத்திலேருந்து இப்போது நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. மார்னிங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதர் ஸ்டேட்லேருந்து வர ட்ரெயின்ஸ் எல்லாமே சென்ட்ரலுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டுருக்கு. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு 10 மினிட்ஸ் டிலேயில் தான் ஸ்டார்ட் ஆகுது. இப்போது டைம் 6:25. நம்ம பேசின் பிரிட்ஜை கிராஸ் பண்ணிகிட்டு இருக்கோங்க. இந்த ட்ரெயினோட டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 115 ரூபாங்க. இங்கே உங்களுக்கு சீட் ரிசர்வேஷனில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். இதுவே நீங்கள் சிசி புக் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு டிஃபன் அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இங்கே வர ஆரம்பிச்சிருச்சு. சாண்ட்விச் இருக்குது, இட்லி, தோசை, வடை, வாட்டர் can எல்லாமே இருக்குது. இப்போ டைம் 6:30. ட்ரெயினோட ஸ்பீடும் இன்க்ரீஸ் ஆகுது பாருங்கள்.
Morning 6:45க்கே உங்களுக்கு இட்லி, பொங்கல், வடை, மசால் தோசை எல்லாமே வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. நம்ம ஒரு 10 o'clock தான் சாப்பிட்டு பழக்கம். அதனால் ஜோலார்பேட்டையில் இறங்கிட்டே சாப்பிடலாம் முடிவு பண்ணிட்டேங்க. ட்ராவல் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. இங்கேருந்து ஏலகிரி போகிறதுக்கு உண்டான மெயின் பிளேஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜோலார்பேட்டை தாங்க. ஜோலார்பேட்டை போகிறதுக்கு நிறைய ட்ரெயின்ஸ் அவைலபிளாக இருக்குது. உதாரணமாக சொல்லணும்னா இந்த மார்னிங் 6:10க்கு கோவை எக்ஸ்பிரஸ் இருக்குது. அதை விட்டிங்கன்னா உங்களுக்கு 7:40க்கு பிருந்தாவன் எக்ஸ்பிரஸ் இருக்குது, 12639. அதை விட்டிங்கன்னா உங்களுக்கு ஆஃப்டர்நூன் வெஸ்ட் கோஸ்ட் இருக்குது, 22637. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மைசூர் போகிற வண்டியும் 1:35க்கு இருக்குது, 12609. Okay viewers, train journey start பண்ணி கிட்டத்தட்ட 1 hour ஆயிடுச்சு. இப்போ நம்ம புளியமங்கலம் கிராஸ் பண்ணி தான் வந்துட்டுருக்கோம். அடுத்ததாக ட்ரெயின் உள்ளே என்ட்ராகிறது தான் பார்த்தீங்கன்னா அரக்கோணம் ஜங்ஷன். 7:30க்கு இந்த அரக்கோணம் வந்து ரீச் பண்ணிட்டோம். அரக்கோணம் வந்து ரீச் பண்ண வேண்டிய டைம் பார்த்தீங்கன்னா 7:05ங்க. பட் ஆனால் ட்ரெயின் கொஞ்சம் டிலேயில் தான் வந்துட்டு இப்போது அரக்கோணத்துலேருந்தும் ஜேர்னி ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. இந்த வாலாஜா ரோடு தாங்க ஆற்காடு.
Time 7:50 Walajah road.
இப்போது வாலாஜா ரோடு கிராஸ் பண்ணி தான் நம்ம வந்துட்டுருக்கோம். அடுத்ததாக வரப்போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்பாடி. இப்போது நீங்கள் பார்க்குறது எல்லாமே விஐடி இன்ஸ்டிடியூஷன் பில்டிங் தாங்க. அடுத்ததாக ட்ரெயின் உள்ளே என்ட்ரு ஆகுறது காட்பாடி ஜங்ஷன். நீங்கள் சென்ட்ரல்ல இருந்து இந்த ஏலகிரி, அதாவது ஜோலார்பேட்டை வர்றதுக்கு உங்களுக்கு ஏலகிரி எக்ஸ்பிரஸே தனியாக அவைலபிளாக தான் இருக்குது. அது உங்களுக்கு ஈவினிங் 5:55க்கு ஸ்டார்ட் ஆகுது. நைட்டு 10:30க்கு ஜோலார்பேட்டை வந்து ரீச் ஆகுதுங்க.
Katpadi junction 8:20 morning. சீக்கிரமாக நீங்கள் காட்பாடி ஜோலார்பேட்டெலாம் வர்றதுக்கு கோவை தான் பெஸ்ட்டு. இதுவே கொஞ்சம் லேட்டாக கிளம்புறதா இருந்தால் உங்களுக்கு பிருந்தாவன் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எத்தனை மணிக்கு?
7:40 central station.
8:15க்கு இங்கேருந்து அரக்கோணம் போகிற ஒரு பேசஞ்சர்ஸ் ட்ரெயின் உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குங்க. இப்போது நம்ம ஜேர்னி காட்பாடியிலேருந்தும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. காட்பாடிக்கு அடுத்ததாக ட்ரெயின் போகும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மிஸ்டாக தாங்க இருந்தது. ஆக்சுவலாக ஏலகிரிக்கே இந்த மிஸ்ட்டை பார்க்க தான் போயிட்டுருக்கோம்.
இப்போது சூரிய வெளிச்சம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. வெப்பம் கொஞ்சம் சூடாக இருக்குது. சூப்பராக இருந்ததுங்க நடுவில் கிளைமேட்டு. ட்ரெயினோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. நல்ல ஒரு சூப்பர் ஜேர்னியாக இருக்குது.
6:10க்கு நம்ம சென்ட்ரல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். 7:30க்கு அரக்கோணம் வந்து ரீச் பண்ணோம். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா 7:15க்கே அரக்கோணம் வரணும். பட் ஆனால் 7:30க்கு தான் இந்த ட்ரெயின் வந்தது. பட் அதுக்கு மேலே ரொம்பவே ஸ்பீடாக இருந்தது. இப்போது 9 o'clock Ambur station வந்திருக்கோம்.
இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா 20 மினிட்ஸ் டிலேயில் தாங்க போயிட்டுருக்கு ஒவ்வொரு ஸ்டேஷனும். இப்போது ஆம்பூர் ஸ்டேஷன்லேருந்தும் ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
பிருந்தாவன் எக்ஸ்பிரஸ் இந்த ஆம்பூருக்கு வருதுங்க. ஆம்பூர் வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா செம மிஸ்ட்டுங்க. கீழேயே இவ்வளோ பனி, அதுவும் கிட்டத்தட்ட 8:30க்கெல்லாம் சான்ஸே இல்லை. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. ஆம்பூரும் அப்படியே தான் இருக்குது, நல்லா சில்னஸ் இருக்குது. வெயில் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டே இருக்குது.
ஆம்பூர் கிராஸ் பண்ணி வரும்பொழுது உங்களுக்கு ஆப்போசிட்லேயே எக்ஸ்பிரஸ் கிராஸ் ஆகிறதா நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஆம்பூருக்கு அடுத்தது உடனே பார்த்தீங்கன்னா வர்றது தான் உங்களுக்கு வாணியம்பாடி ரயில்வே ஸ்டேஷன். பட் ஆனால் இந்த வாணியம்பாடி ரயில்வே ஸ்டேஷன்லலாம் இந்த கோவை எக்ஸ்பிரஸ் நிற்காதுங்க. ஸ்கிப் பண்ணி கிராஸ் பண்ணுறது தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதெல்லாமே உங்களுக்கு பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்கும்.
நீங்கள் வாணியம்பாடிக்கெல்லாமே வரணும்னா ஆம்பூர் வந்து இறங்கிட்டு அங்கேருந்து பஸ்ஸில் வர்ற மாதிரி தாங்க இருக்கும். உங்களுக்கு கோவை சூப்பர் ஃபாஸ்ட் வந்து வாணியம்பாடியில் நிற்காது. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் அதுக்கு அப்புறமா வந்து ஸ்பீடு சூப்பர் ஃபாஸ்ட் உண்மையிலேயே ரொம்பவே ஸ்பீடுன்னு தான் சொல்லலாம். டைமிங் ரொம்பவே முக்கியங்க. அதுவும் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மெயினாக அரக்கோணம் ஆகட்டும், காட்பாடி ஆகட்டும், ஆம்பூர், இந்த மாதிரி நிறைய மெயின் பிளேஸ்க்கு ஜாபுக்கு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வண்டி ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான வண்டி தான் சொல்லணும்.
மெயினாக லாங் ஜேர்னி ஆகட்டும், ஒரு 2 hours 3 hours journey ஆகட்டும், ட்ரெயினோட கர்வ் பார்க்குறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும் ட்ராவலிங்கில்.
ஓகே வியூவர், மார்னிங் 6:10க்கு ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இப்போது ஏலகிரி மலைக்கு போகிறதுக்காக ஜோலார்பேட்டைக்கு தான் வந்திருக்கோம்.
6:10க்கு எங்கேயா ஸ்டார்ட் ஆகி 9 6:20 தான் எத்தான் வண்டியை. 10 நிமிஷம் லேட் பண்ணி தானே எத்தான். 15 10 5 நிமிஷம் லேட்டு.
6:10 வண்டி, பட் ஆனால் 6:20க்கு தான் எடுத்தாப்புல. இப்போது ஜோலார்பேட்டைக்கு தான் வந்து ரீச் பண்ணுறோம். ஜோலார்பேட்டை இறங்கி இங்கேருந்து பஸ்ஸில் தான் ஏலகிரி போகணும். பாருங்க மக்களே, மக்கள்ஸ்,
அங்கே வச்சுட்டு இருக்குது பாருங்க, அதான் அந்த மலை.
அதுதான் மலை.
ஏன் ஏலகிரின்னு பேர் வச்சாங்க?
இந்த டைமிங் எல்லாம் பார்த்து வராதீங்க. 9:30 எல்லாம் இல்லை,
டைமிங்கெல்லாம்
9:10 9:10ன்னு சொன்னா இங்கே 9:35க்கு தான் வந்து ரீச் பண்ணியிருக்கோம்.
நாங்கெல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்.
புள்ளிங்கோ.
இந்த ஒரு வாரத்துக்கே வீடியோவை கட் பண்ணி நீங்கள்லாம் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இறங்கு இறங்கு இறங்கு. ஓகே வியூவர்ஸ், நம்ம எம்ஜிஆர் சென்டரில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே 9:30க்கு ஜோலார்பேட்டை வந்து ரீச் பண்ணிட்டோம். ட்ராவல் vlog ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இந்த ஜோலார்பேட்டையிலேருந்து எப்படி ஏலகிரி மலைக்கு போனேன்றதை நம்ம பார்க்கலாம்.
Pebbles Tamil.